அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 23/3/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு சங்கை மிகுந்த ரமதான் மாதத்தை முன்னிட்டு அறிந்து கொள்ள வேண்டிய பல தகவல்களை, புதுமையான சில செய்திகளை இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா நமது iMthi Online YouTube சேனலில் ஒரு 25 பகுதிகளை அப்லோடு செய்திருக்கிறோம். இன்னும் சில விஷயங்களை வந்து முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டியது இருக்கிறது. ஏன்னா சில விஷயங்களில் வந்து முஸ்லீம் சமுதாயத்தவர்கள் பாராமுகமாகவே தான் இருக்கிறாங்க. அறியாமையினாலையும் பாராமுகமாக இருக்கக்கூடியவர்களும் உண்டு. இன்னும் சில பேருக்கு விவரமெல்லாம் தெரியும். விவரமெல்லாம் தெரிஞ்சிருந்தால் கூட ஒரு அசால்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்கன்னா முஸ்லீம் சமுதாயத்தில் சில நடவடிக்கையை வச்சிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக இந்த ரமதான் மாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த இப்தார் சம்பந்தமான செய்திகளில் வந்து ரொம்ப கவனம் கொடுக்கறது கிடையாது. அதை வந்து உன்னிப்பாக என்ன செய்யறதில்ல, அதை வந்து கவனித்து பார்த்து அதன்படி நடக்கிறது கிடையாது. சாதா மக்கள் தான் அப்படி இருக்கிறாங்கன்னா முஸ்லீம் ஜமாத்துகளை எப்படி செய்கிறாங்க அந்த விஷயத்தில் வந்து ஒரு பொடும்போக்கானவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த இப்தாரில் கூட பலவிதமான குழப்பங்கள் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யுதுன்னா ஏற்படுகிறது. அதற்கெல்லாம் ஒரு மூல காரணமாக இருப்பது ஜமாத்துகள் தான். அந்த ஜமாத்தில் பணியாற்றக்கூடிய இமாம்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த இமாம்கள் தான் மூல காரணமாகவும் இருக்கிறாங்க. ஏன்னா இமாம்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எதில் கவனம் செலுத்துவாங்கன்னா அந்த நீயத்து சொல்லி கொடுக்கறதுல கவனம் செலுத்துவாங்க. நவைத்து சௌமகதி நன்னதாயி பார்லி ரமலான் இப்படியெல்லாம் படிக்கிறாங்கல்ல, அது முதல்ல பலவீனமான செய்தி அது. அப்போ அதில் வந்து என்ன செய்வார்னா இமாம் வந்து அதையெல்லாம் வந்து ரொம்ப வீரியப்படுத்தி சொல்லுவார். அதே மாதிரி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் வந்து அல்லாஹும் லக சும்து வபிக ஆமன்து இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாருல்ல, இது ரெண்டுமே பலவீனமான ஹதீஸ் தான். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால் இமாம்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து கவனம் செலுத்துறாங்களே தவிர, மக்களுக்கு அந்த செய்தி எடுத்து சொல்கிறாங்களே தவிர, இந்த இப்தாருடைய நேரம் வந்து கரெக்டாக இருக்குதா, நம்ம பள்ளிவாசலில் வந்து அது சரியான முறையில் பின்பற்றாங்களா அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில எல்லாம் என்ன செய்யறது இல்லை. ஜமாத்து முடிவு பண்ணியிருக்குது, ஜமாத்து எந்த நேரத்தை முடிவு பண்ணியிருக்குதோ அந்த நேரத்தை என்ன செய்வார் இமாமு, அவர் அது முடியும் காத்திருந்து அதுக்கப்புறம் தான் அந்த நோன்பு திறக்கக்கூடிய துவா இருக்குல்ல, இந்த பலவீனமான துவா, அதை வந்து அவர் சொல்லி கொடுப்பார். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ நாம் நோன்பு வைக்கிறோம்ல, எதுக்காக நோன்பு வைக்கிறோம்? உடல் வலிமையை வெளிப்படுத்துறதுக்கா, திறமையை வெளிப்படுத்துறதுக்கா? உடல் வலிமையை திறமையை வெளிப்படுத்துவது தான் நோன்புனுடைய நோக்கம் என்று சொன்னால், இப்போ 6:30 மணிக்கு நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வருதுன்னு வைங்களேன், எனக்கு 10 மணி முடியும் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியும், சாப்பிடாமே இருக்க முடியும். அப்படிங்கிறதுனால நான் 10 மணி முடியும் அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை நான் நீட்ட முடியுமா? இன்னொரு ஆளுக்கு நைட்டு 12 மணி முடியும் கூட என்ன செய்யலாம், அவர் தாகத்தை சகிக்கக்கூடியவராக பசியை தாங்கக்கூடியவராக இருப்பார். அதனால் அவர் வந்து நைட்டு 12 மணிக்கு அவர் நோன்பு திறக்க முடியுமா? அப்படி நோன்பு திறந்தா எல்லாம் ஏற்றுக்குவானா? ஏற்றுக்க மாட்டான்ல. அந்த நோன்புக்கு மதிப்பு கிடையாதுல்ல.
அப்ப நோன்பை அல்லாஹ் தான் வைக்க சொல்லியிருக்கிறான் என்பதற்காக வேண்டி நம்ம நோன்பை வச்சோம்னு சொன்னா, அந்த நோன்பை நீங்க எப்ப திறக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்ல, அந்த நேரத்துல திறந்துடணும், அந்த நிமிஷத்துல திறந்துடணும். அதான் ஒரு மூமினுடைய சரியான பண்பு. திருமறை குர்ஆன்ல கூட 2வது அத்தியாயத்துல 187வது வசனத்துல அல்லாஹ் சொல்லத்தானே செய்யறான். நோன்புனுடைய துவக்கம் ஃபஜ்ர்ல இருந்து முடிவு என்ன மக்ரிப். இது நம்ம எல்லாருமே விளங்கி தானே வச்சிருக்கிறோம். 2வது அத்தியாயத்துல 187வது வசனத்துல கூட அல்லாஹ் சொல்றான், அத்திமுசியாம இலல்லைல், அந்த இரவு வரும் வரை நோன்பை நீங்கள் பரிபூரணமாக்குங்கள். அல்லாஹ் இரவுன்னு சொல்றது மக்ரிபை தான் சொல்றான். அப்ப நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம் இருக்குது பாத்தீங்களா, மக்ரிப் வரையும் தான் அந்த நேரம். மக்ரிப் வந்துருச்சா நோன்பை பரிபூரணப்படுத்தி விடுங்கிறான். அதுக்கு மேல என்ன செய்யக்கூடாது, ஒரு செகண்ட் கூட நம்ம தொடரக்கூடாது, அதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த கருத்தை வந்து அல்லாஹ் குர்ஆன்ல தானே சொல்லியிருக்கிறான். இதுல எந்த அளவுக்கு நம்ம கவனம் செலுத்தணுங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்கன்னு கேட்டா, அதே புகாரில நீங்க பார்க்கலாம், 1957வது செய்தியாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, லா யஸாலுன் நாசு பிஹைரிம் மா அஜ்ஜலுல் ஃபித்ர. அதாவது நோன்பு திறக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அதுல விரைந்து செயல்படுகின்ற காலம் வரை மக்கள் வந்து நலவிலேயே நீடித்து கொண்டிருப்பார்கள். அதான் நோன்பு திறக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட நேரம். அந்த நேரத்தை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணுமா. அந்த நேரம் வந்த உடனே நோன்பை திறந்துடணும். இப்படி நீங்கள் திறந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ் வந்து நன்மையை கூடுதலாக எழுதுவாங்கங்கிறாங்க. அதுதான் இந்த ஹதீஸனுடைய கருத்தே அதுதான். இப்போ உதாரணமாக 6:31க்கு நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அதை ரெடியாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். 6:31ன்னா உடனே நம்ம தண்ணியை குடிச்சிட வேண்டியதான், உடனே பேரிச்சம்பழத்தை சாப்பிட வேண்டியதான். அப்போ இந்த மாதிரி தான் ஒரு முஸ்லீம்களுடைய நடவடிக்கை இருக்கணுங்கிறாங்க ரசூல்லா. அப்போ அல்லாஹ் அந்த நோன்பனுடைய டைமு மக்ரிப் முடியும் அப்படிங்கிறத குர்ஆன்ல தெளிவாக சொல்லிட்டான். அதில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்த வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தெளிவா நம்மளுக்கு விளக்கி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அதே புகாரில நீங்க 1954ல பாருங்க, வகரபதி ஷம்சு, சூரியன் மறைந்து விட்டால் பக்கது அப்தர சாயிம், நிச்சயமாக நோன்பாளி தன்னுடைய நோன்பை விட்டு விடுவான், நோன்பை திறந்து விடுவான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா நோன்பு வைத்தவர் அந்த நோன்பை என்ன செஞ்சிடணும், அதோட முடிச்சிடணுமே தவிர அதுக்கு மேல தொடரக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களே இல்லையா? அதனால நோன்பு வைக்கக்கூடிய நாம அந்த நோன்பை வந்து எந்த நேரத்துல திறக்கணுமோ அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும், திறந்துடணும். சில நம்பிக்கையின் அடிப்படையில் சில விஷயங்கள் நம்ம பண்ணுவோம், அதுக்கு ஆதாரமெல்லாம் இருக்காது. உதாரணமா மாவட்ட மாவட்டத்துக்கு அந்த நேர வித்தியாசம் இருக்கத்தானே செய்யும். ஒரு நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம் இந்த வித்தியாசமெல்லாம் இருக்கும். மாவட்டத்துக்கு மாவட்டம் அப்படி இருக்கும். ஒரே ஊர்ல ஒரே தெருவில் அப்படி வித்தியாசம் இருக்குமா? ஆனா இன்னைக்கு அப்படித்தானே இருக்குது. அதாவது ஒரு தெருவில் வந்து 4 பள்ளிவாசல் இருந்துச்சுன்னு வைங்களேன், ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் ஒவ்வொரு நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னா அந்த மகரிப்புக்கு பாங்கு சொல்றாங்க. உதாரணமா 6:34 மகரிப்பினுடைய பாங்கு டைம்னு சொன்னா, அதே இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு பள்ளிவாசல் என்ன பண்றாங்கன்னா 6:37 சொல்றாங்க. அதே இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு பள்ளிவாசல் என்ன பண்றாங்கன்னா 6:42 என்ன செய்யறாங்கன்னா பாங்கு சொல்றாங்க.
இப்போ அந்த பகுதியில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் இப்போ எந்த கணக்கில் அந்த நோன்பை திறப்பாங்க? மக்ரிபு வந்தா உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்க சொன்னாங்களா இல்லையா? அதுதான் டைம்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டானா இல்லையா? இப்போ ஒரு பள்ளிவாசல்ல 6:34க்கு சொல்றாங்க, அந்த நேரத்தில் திறக்கிறதா? இன்னொரு பள்ளிவாசல்ல 6:37க்கு என்ன செய்யறாங்க, மக்ரிப் பாங் சொல்றாங்க, அந்த நேரத்தில் திறக்கிறதா? இன்னொரு பள்ளிவாசல்ல 6:42, அதான் இன்றைய தேதியில் உள்ள நான் கணக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ இன்றைய தேதினா இன்னைக்கு வந்து 23 தானே, இந்த தேதியில் இப்போ இந்த அளவுக்கு உண்டான டைம் தான் இருக்கிறது. சின்ன வித்தியாசங்கள் மாவட்டத்துக்கு மாவட்டம் இருக்கலாம். அப்போ என்னன்னா இதெல்லாம் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும் மக்களுக்கு மத்தியில். பெருசாக வேணாம். இப்போ ஒரு பள்ளிவாசல் இப்போ நான் உட்காந்துருக்கிறேன், அந்த பள்ளிவாசலில் 6:40க்கு பாங்குன்னு வச்சுக்கோங்க, மகரிப்னுடைய பாங்கு 6:40. இப்போ என்னன்னா இன்னொரு பள்ளிவாசல்ல 6:35க்கு பாங்கு சொல்றது என்ன கேட்குது? ஏன்னா அந்த காலத்தில் கேட்காது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து டெக்னாலஜி இல்லைல்ல. இந்த காலத்தில் அப்படி இல்லை. எங்கேயோ பள்ளிவாசல்ல சொல்லக்கூடிய பாங்கு இந்த பள்ளிவாசல்ல கேட்கும்ல, அந்த பள்ளியில் சொல்லக்கூடிய பயான் இந்த பள்ளிவாசல்ல கேட்குது இல்லை. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு பள்ளிவாசலில் இப்போ வந்து நோன்பு திறக்கறதுக்கு உட்காந்துருக்காங்க. 6:40க்கு அந்த பள்ளிவாசல்ல நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை எழுதி போட்டிருக்காங்க இப்தாருன்னு. அதாவது அந்த நேரம் தான் பாங்கு சொல்லுவாங்க. இப்போ அந்த இப்தாருக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணி இப்போ அந்த கஞ்சி தண்ணியெல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு வைங்களேன். 6:40 இந்த பள்ளி. வேற ஒரு பள்ளியில சொல்லக்கூடிய பாங்கு இப்போ இங்கே கேட்குது. 6:35க்கு அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க வந்து பாங்கு சொன்னாங்கன்னு வைங்களேன். இப்போ அந்த மக்ரிப் முடியும் தான் டைமு, அந்த மக்ரிப் வந்ததனுடைய அடையாளம் தானே பாங்கு சொல்றதுங்கிறது. இப்போ என்ன செய்யறது, இந்த பள்ளிவாசல்ல 6:40க்கு இன்னும் பாங்கு சொல்லலை, 5 நிமிஷம் இருக்குது. அதே நேரம் வேற பள்ளிவாசல்ல சொல்லக்கூடியது இங்கே கேட்குது 5 நிமிஷத்துக்கு முன்னாடி. இப்போ நான் நோன்பு திறக்கணுமா திறக்க வேணாமா? குழம்பத்தானே செய்கிறாங்க மக்கள், குழம்பிதான் இருக்கிறாங்க. இந்த குழப்பத்துக்கெல்லாம் நிறைய காரணம் இருக்கிறது. ஒன்று ஜமாத்து வந்து முக்கிய காரணம். இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோன்பு திறக்கக்கூடிய அட்டவணைன்னு சில பேர் பார்க்குறீங்கல்ல, இந்த நோன்பு வந்தவொடனே என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொருவங்க கட்டுக்கட்டாக கொண்டு வந்து போடுவாங்க. அந்த நோன்பு இந்த நேரம் இந்த நேரம் இந்த நேரம், நோன்பு திறக்கக்கூடிய நேரம், நோன்பு பிடிக்கக்கூடிய நேரம்னு சொல்லி என்ன செய்வாங்க. ஆனால் அதனுடைய நோக்கம் என்னன்னா எல்லாம் வியாபார நோக்கம் தான், வேற ஒன்றும் இல்லை. வியாபார நோக்கம் இருக்குல்ல. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஜவுளி கடை அப்படின்னு சொல்லி எல்லாம் எழுதியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த விளம்பரத்துக்காக வேண்டி என்ன செய்யுது நோன்பு கால அட்டவணைன்னு சொல்லி. அப்போ ஒரே பகுதியில் கொடுக்கக்கூடிய அந்த அட்டவணையை வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடையில் கொடுக்கக்கூடியதுல 6:35ன்னு போட்டிருக்குது, இன்னொரு ஜவுளி கடையில் கொடுக்கறதுல வந்து 6:36ன்னு போட்டிருக்குது. அப்போ இந்த அட்டவணையிலையும் போட்டு குழப்புறாங்க. அது போக என்னன்னா மதுஹபு ரீதியாகவும் இது இருக்கிறது. சாஃபிக்கு இந்த டைமு, ஹனஃபிக்கு இந்த டைம்னு சொல்லி அந்த வித்தியாசங்களை எல்லாம் நம்ம பார்க்கத்தானே செய்கிறோம். இப்போ இந்த கேள்வி நான் உங்கள்கிட்டயே கேட்குறேன். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், இரவு நேரம் வந்து விட்டால், மகரிபு வந்து விட்டால் நோன்பை பரிபூர்ணப்படுத்திடணும்னு அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு மேலே நீங்கள் தாண்டக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யணும், உத்தரவு போடுறாங்க. இப்போ நீங்கள் 4 விதத்தில் பண்ணுறீங்க. நான் 6:40 வந்து பாங்கு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும்போது எனக்கு 6:33 நான் சொல்லக்கூடிய பாங்கு வந்து இன்னைக்கு எனக்கு காதில் கேட்குது, மைக்கெல்லாம் வச்சு தான் சொல்கிறாங்க. இப்போ நான் திறக்கிறது குற்றமா குற்றமாகாதா? நான் திறந்து தான் ஆகணுமா இல்லை திறக்காம இருக்கணுமா?
இதுல எல்லாம் உலமாக்கள் வந்து கவனம் செலுத்துறதே இல்லை. ஆலிம்களே சும்மா உட்காந்துருக்கிறாங்க. அது என்னடா நம்ம 6:40ன்னு அறிவிச்சிருக்கிறோம், அங்கே 6:35க்கே சொல்றாங்க. அப்போ ஆலிம்களாவது அதில் கவனம் செலுத்தணுமா இல்லையா? என்ன நம்ம ஜமாத்தில் இப்படி ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படி பார்க்கணுமா இல்லையா? அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னு அந்த இடத்துல கவனிக்கணுமா இல்லையா? இது மாதிரியான குழப்பங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. குறிப்பாக வீட்டில் வந்து பெண்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கெல்லாம் பயங்கரமான குழப்பமா இருக்கும். ஏன்னா இந்த சைடு சாஃபி ஜமாத்தா இருக்கும், இந்த சைடு ஹனஃபி ஜமாத்தா இருக்கும், ரெண்டு பக்கம் பள்ளி இருக்கும், நடுவில் வீடு இருக்கும். இவங்க எந்த பாங்க கணக்கு பண்ணி அவங்க நோன்பு திறக்கிறது? இதில் சாஃபி, ஹனஃபி, ஹம்பலி, மாலிகி, இந்த ஜமாத் அந்த ஜமாத் அப்படியெல்லாம் பார்க்கவா முடியும்? அப்படி பார்க்கணுமா? அதுல எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்களோ அதைத்தான் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த குழப்பம் 22ஆம் தேதி 3வது மாதம் 2024வது வருஷம், அதாவது நேற்றைய தினம் கோயம்புத்தூர்ல நடந்தது. கோயம்புத்தூர்ல ஒரு பள்ளிவாசலுக்கு போறாங்க. அந்த பள்ளிவாசல்ல வந்து அந்த இஃப்தாருக்காக வேண்டி மக்கள் என்ன செய்யறாங்கன்னா போறாங்க. அங்க வந்து 6:40 என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, 6:42ன்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. 6:42க்கு அந்த பள்ளிவாசல்ல பாங்க. இப்போ எல்லா மக்களும் வந்து இஃப்தாருக்கு உட்காந்துருக்காங்க, ரெடியாக உட்காந்துருக்கிறாங்க. உட்கார்ந்து இருக்கும் பொழுது வேற ஒரு பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றாங்க 6:34, இங்கே 6:42ன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனா வேற ஒரு இடத்துல அதே மகரிபுக்கு பாங்கு சொல்றாங்க. அது அவ்வளோ வேகமா நம்ம காதுல கேட்குது. எப்ப சொல்றாங்கன்னா 6:34ல சொல்றாங்க. அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள் குழப்பமா இருக்குது, என்னடா இது ஏன்னா ஒரு நீல கலர் சட்டை போட்டு ஒரு பனியன் போட்டு ஒரு ஆள் உட்காந்துருப்பார். அந்த வீடியோவை நான் காட்டுறேன், நீங்க பாருங்க. அவர் என்ன பண்றாருன்னா, அவர் இந்த ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கிறார். இந்த ஹதீஸை அந்த மகரிப் முடியும் தான் அந்த நம்மளுடைய நோன்பு நேரம், அதுக்கப்புறம் வந்து நீங்க அதை வந்து தாமதப்படுத்தக்கூடாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே இல்லையா, அதை கருத்தில் கொண்டு சரி பாங்கு சவுண்டு எங்கிருந்து கேட்டால் என்ன அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாருன்னா நோன்பு திறக்கிறதுக்காக வேண்டி தண்ணி எடுத்துட்டு வாய்க்கிட்ட கொண்டு போறார், பேர் சம்பளத்தை எடுத்து. அதே பள்ளிவாசல் இன்னொரு பெரியவர் உட்காந்துருக்காரு, வயசானவர். அவர் என்ன பண்றாருன்னா கையாட்டுறார், நோன்பு திறக்காத நோன்பு திறக்காத அப்படிங்கிறார். ஏன்னா அவர் இருக்கிற பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லையாம், விளங்குதா உங்களுக்கு? அந்த பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லையாம், வேற ஒரு பள்ளிவாசல்ல சவுண்டை கேட்டு நீ எப்படி பாங்க, நீ எப்படி அந்த நோன்பு திறப்ப இப்படி இப்படிங்கிறார். அவரு நோன்பு திறக்க போறாரு, இவர் இப்படி இப்படிங்கிறார், அதெல்லாம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுங்கிறார். இந்த வீடியோ தான், அதை நீங்க நல்லா பாருங்க, உங்களுக்கு தெளிவாக தெரியும். பார்த்தீங்களா இல்லையா? அப்ப இது யார் தப்பு? இது இது ஜமாத்தார்களுடைய தப்பு. இது இப்போ பள்ளிவாசல்னா இந்த தொழுகை டைமு, நோன்பு டைமு, இதுல எல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு தானே பள்ளிவாசலே இருக்கிறது. அப்போ என்னன்னா இதில் வந்து அங்கே சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போட்டால் இங்கே சொல்கிறேன், இந்த மணி அடிக்கிற மாதிரி, அது அந்த கோயில் அடித்த மணி, இது இந்த கோயில் இந்த டைமுக்கு தான் அடிப்பாங்கன்னா நோம்புலையெல்லாம் அப்படி நம்ம பார்க்க முடியுமா? அப்போ இதுல எல்லாம் ஜமாத்தார்கள் என்ன செய்யணும்னா என்ன செய்யணும், கவனம் செலுத்தணும். இப்போ இந்த பெரியவர் வந்து தடுத்தார்ல, நோன்பு திறக்கக்கூடிய அந்த அந்த நபரை வந்து இவர் வந்து தடுக்கிறார். இப்போ ஒரு குற்றவாளியா மாறுவாரா மாற மாட்டாரா? அவர் தர்ம சங்கடத்தில் அவருக்கு வேற ஒன்றும் வழி இல்லை. ஏன்னா அங்குள்ள மக்கள் எல்லாம் வந்து நோன்பு திறக்காம உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம மட்டும் சாப்பிட்டு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி அவரும் பேசாம விட்டுட்டார். அவரு ஹதீஸை விட்டுட்டார். இந்த பெரியவர் ஹதீஸ் அறியாமல் என்ன செய்யறாருன்னா அவரை தடுக்கிறார். நபி வழியை நடைமுறைப்படுத்தக்கூடியவர் தடுக்கிறார். அப்ப இந்த மாதிரியான இந்த குழப்பத்துக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டால், இது மக்களை சொல்லி இதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் ஜமாத்துகள் தான் காரணம். அப்ப இதெல்லாம் அல்லாஹ் வந்து உங்கள்கிட்ட கேட்க மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இதைத்தான் கேட்பான் முக்கியமா. நீங்க கஞ்சி ஆக்குனீங்கனாவெல்லாம் அல்லாஹ் கேட்க மாட்டான், சஹருக்கு ஏற்பாடு பண்ணீங்களானாலும் அல்லாஹ் கேட்க மாட்டான். அதே நேரம் இந்த விஷயத்துல கோளாறு பண்ணா, மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய விஷயத்துல மாறி மாறி இப்படி பண்ணா அல்லாஹ் வந்து கேள்வி கேட்கத்தானே செய்வான். அதனால இந்த விஷயத்துல என்ன செய்யணும்னா ஜமாத்துகள் வந்து என்ன செய்யணும், இன்னும் நாட்கள் இருக்கிறது, அதுல எல்லாம் வந்து ஒரு ஒரு ஒருங்கமைப்பு என்ன செய்யணும்னா கொண்டு வரணும். விளங்குதுங்களா? இது முதலாவது விஷயம். ரெண்டாவது என்னன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு சத்தியம் தான் தெளிவாக தெரியுது. இப்போ தாமதமாக நோன்பு திறக்கக்கூடிய பள்ளிவாசல் இந்த பள்ளிவாசல் எனக்கு தெளிவாக தெரியுது. அங்கேயே நான் போய் உட்காரணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து இப்போ உதாரணமாக நான் இப்போ இங்கே உட்காந்துருக்கேன், 6:40 இங்கே வந்து இந்த பள்ளிவாசலில் பாங்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல 6:35 அப்படிங்கும் பொழுது அப்போ 5 நிமிஷம் தாமதமாக தான் இவங்க திறப்பாங்கன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் அங்கே போக தேவையில்லையில. அப்படியே போய் நான் வந்து நபி வழியை நடைமுறைப்படுத்த போறேன்னு சொல்லி நான் அந்த நீரை அருந்தினால் கூட அந்த மக்களுடைய பார்வையில் நம்மளை தப்பாக தான் நினைப்பாங்க. 50 பேர் சாப்பிடாம உட்காந்துருக்காங்க, நீர் அருந்தாமல் உட்காந்துருக்குறாங்க. நான் மட்டும் அந்த பாங்க சவுண்ட் எடுத்து குடிச்சேன்னு வைங்களேன், அங்கே ஒரு குழப்பம் தானே வரும், ஜீரணிக்க மாட்டாங்க. நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அப்போ பேசாம நீ அந்த பள்ளிக்கு போக வேண்டியதானே அப்படிதான் பேசுவாங்களே தவிர ஹதீஸை நடைமுறைப்படுத்தலான்னு பேசுவாங்கல்ல, பேசுவாங்களா? பேச மாட்டாங்கல்ல. அப்போ மக்களும் புரிந்து கொள்ளணும், நீங்கள் நோன்பு திறக்கறதுக்கு ஒரு பள்ளிக்கு போகிறீங்களா, எந்தெந்த பள்ளியில் என்ன டைமுங்கிறத முதல்லயே நீங்கள் தெரிந்து கொள்ளணும். எதில் வந்து கரெக்டாக திறப்பாங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் போய் உட்காந்துட வேண்டியதானே தவிர இது மாதிரியான, ஏன்னா இது ரமதான் மாதம் தானே, இதுக்கு போய் நம்மனால எனக்கு தேவையில்லாத சர்ச்சை அப்படின்னு சொல்லி அது மாதிரியான பள்ளிவாசலில் போகிறதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா தவிர்த்து கொள்ளணும். இல்லைன்னா இப்போ இந்த பள்ளிக்கு தான் போகணும்னு எனக்கு தெளிவாக தெரியுது, 6:35க்கு நோன்பு திறக்கிற நேரம்னு எனக்கு தெளிவாக தெரியுது. ஆனால் அங்கே 6:40க்கு போட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணுறது? சும்மா வெளியே நின்று 6:35க்கு நான் திறந்து விட்டு போயிட வேண்டியதானே, கஞ்சி தானே குடிக்கணும், வேற என்னங்கிற, அதுக்கு தான் நம்ம உள்ளே போகிறோம். அப்போ 6:30 அங்கே போய் நின்று நம்ம சாப்பிட்டா தானே அவங்க வித்தியாசமாக பார்ப்பாங்க. அப்போ அந்த பள்ளிவாசல் வெளியே இருந்துக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், மக்கள் பார்க்காத நேரத்தில் ஒரு பேச்சு மொத்தம் சாப்பிட வேண்டியதான். ஏன்னா அதுதானே ஹதீஸு. அப்படி சாப்பிட்டு போட்டு பேசாமல் போய் அங்கே உட்காருங்க, அப்போ மக்களுக்கு குழப்பம் ஏற்படாதுல்ல.
ஏன்னா சில விஷயங்கள்ல வந்து நம்ம எதுல வந்து கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு போய்க்கணுமோ அப்படியெல்லாம் போய்க்கணும். ஏன்னா இதுல போய் நம்ம கராரா நின்னோன்னு வைங்களேன், அதனால குழப்பங்களை தான் என்ன செய்வாங்கன்னா உண்டாக்குவாங்களே தவிர, வெறுப்புகளை தான் உண்டாக்குவாங்களே தவிர அது கரெக்டான பார்வையில் சிந்திக்கவெல்லாம் மாட்டாங்க. விளங்குதுங்களா? அதனால இந்த நேரம் தவறக்கூடிய விஷயத்துல வந்து வருத்தப்படக்கூடியவர்கள் ஒன்று, கரெக்டான நேரத்தை பயன்படுத்தி நோன்பு திறக்கக்கூடிய பாங்கு சொல்லக்கூடிய பள்ளிகளுக்கு போய் நோன்பு திறங்க. இல்லையா அங்க போகாம ஏன் குடும்பத்தோட திறந்தா என்னங்கிறான்? பள்ளிவாசல்ல போய் திறந்தா சிறப்பு நல்லா யார் சொன்னா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையில. மனைவியோட பிள்ளை குட்டிகளோட எல்லாம் திறக்கலாம்ல. அப்ப அங்க போய் தான் உட்காந்து திறக்கணும்னு இருக்குதா? இல்லை அப்படித்தான் இருந்துச்சுன்னு சொன்னா கரெக்டான பள்ளிவாசலுக்கு போங்க. இல்லை நீங்க இருக்கக்கூடிய அந்த போகக்கூடிய அந்த பள்ளிவாசல் கரெக்டாக பின்பற்ற மாட்டாங்கன்னு தெரிஞ்சா உங்களுக்கு தெரியுமா நோன்பு தரக்கூடிய நேரம்? அந்த நேரத்தில் சும்மா ஒரு மிட்டாயே என்னத்தையும் அவனு வாயில போட்டுக்க வேண்டியது, அவ்வளோதான். சும்மா வாய்க்குள்ளே வச்சு யாருக்கு தெரிய போகுது? அந்த மாதிரி மக்களுக்கு தெரியாமல் நம்ம அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே குடிக்கக்கூடிய நேரத்தில் அந்த கஞ்சி தூக்கி குடிச்சிக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியமாக முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு நம்ம வலியுறுத்தி சொல்ல வேண்டிய ஒரு செய்தி. ஏன்னா இதுலையெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து கவனிப்பான். இதுல எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, நபிகள் நாயகத்தை பின்பற்றாங்களா, இறை செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களான்னு பார்ப்பாங்களா இல்லையா? அல்லாஹ் சொல்லுவானே இல்லையா? அதனால இந்த விஷயத்துல கவனமா இருக்கும். இது நாம் இந்த தொடரின் 26வது பாகமாக வெளியீடு செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் இது சம்பந்தமான சில செய்திகள், கேள்விகள் இருக்கிறது. அதை நம்ம அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.